السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி அவனுக்காக இஹ்லாசான முறையில் செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல அமல்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. ஆஸ்பத்திரியின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோய் நொடியால் வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் துயரப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பயன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பேர் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே தாஹா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அருகாமையில் அமரக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, தலைவர் எவ்வழியோ அவ்வழியே தொண்டர்கள் என்று சொல்வார்கள். மக்களுக்கு வழிகாட்டக்கூடியவர்கள் நல்லவர்களாக இருந்தால் மக்களும் நல்லவர்களாக இருப்பார்கள். மக்களுக்கு வழிகாட்டக்கூடியவர்கள் தீயவர்களாக இருந்தால் மக்களும் தீயவர்களாகவே இருப்பார்கள் என்பது நாமெல்லாம் கேள்விப்பட்ட செய்திகள்.
அப்படி ஒரு ஊர்ல ஒரு ராஜா, அவரு என்ன யோசிக்கிறார் அப்படின்னா, நமக்கு கீழே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் கடும் குளிரால் பாதிக்கப்பட்டு போர்த்துவதற்கு போர்வை கூட இல்லாமல் இருக்கிறார்களே, எனவே இந்த மக்களுக்கு எல்லோருக்கும் போர்வை கொடுக்க வேண்டும், குளிரிலிருந்து அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் தன்னுடைய அமைச்சரை அழைத்து மக்களுக்கு தேவையான பெட்ஷீட்டுகளை, போர்வைகளை கொடுத்து இதை காலை விடிந்தவுடன் எல்லோருக்கும் பங்கிட்டு கொடுங்கள் என்று சொல்லிவிடுகிறார்கள். இந்த செய்தி எப்படியோ திருடர்களுக்கு போய் சேர்ந்து விட்டது. அமைச்சர் இருக்கிற இடத்துல மக்களுக்காக பெட்ஷீட் வச்சிருக்கிறாங்க, நல்ல காஸ்ட்லியான தரமான பெட்ஷீட் வச்சிருக்கிறாங்க. நம்ம இரவோடு இரவா போய் என்ன செஞ்சிருவோம், அதை கபலீகரம் பண்ணி திருடிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு 4-5 பேர் திருடுறதுக்காக உள்ள போறாங்க. போனா என்ன ஆச்சரியம் அப்படின்னா, மந்திரியும் மந்திரியுடைய மனைவியும் படுத்திருக்கிறாங்க. அதை தாண்டி பார்த்தா போர்வை இருக்குது. அந்த போர்வை எடுத்துட்டு இவங்களை தாண்டி வரணும். இவங்களை தாண்டி போறதுக்கு முன்னால போர்வை பார்த்தா நல்ல அழகான போர்வை தான். ஆனால் இந்த மந்திரியும் மந்திரி மனைவியும் போர்த்திருக்கிற போர்வையை பார்த்தால் கிழிதலும் கந்தலுமாக இருக்கிறது. திருடனுக்கு ஆச்சரியமா போச்சு, என்னடா இவ்வளவு போர்வை வந்திருக்குது, நல்ல போர்வை எடுத்து போத்தாம ஒரு கிழிஞ்ச போர்வையில குளிர் அடிச்சு கொண்டு படுத்திருக்கிறாங்களே, நம்ம திருடுறது நியாயமா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு திருட போனவனுக்கு மனசு மாறி அந்த மந்திரியை எழுப்பி, ஐயா எந்திங்க, நாங்கள் திருட வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க எழுப்புறாங்க. அந்த 2 பேரும் எந்திரிச்ச பிறகு, என்ன இவ்வளோ பெட்ஷீட் புதுசு புதுசாக வச்சிருக்கிறீங்களே, இதை போய் போர்த்தாம கிழிஞ்ச பெட்ஷீட்டை போர்த்திட்டு இருக்கிறீங்களே, குளிர்ல கைகாலெல்லாம் ஆடுதே, ஏன் ஒரு நல்ல பெட்ஷீட் எடுத்து போர்த்தக்கூடாதா என்று கேட்ட பொழுது மந்திரி சொன்னானா, எப்பா எனக்காவது கிழிஞ்ச பெட்ஷீட் இருக்குது, எத்தனையோ பேருக்கு கிழிந்த பெட்ஷீட்டு கூட இல்லாமல் தினம்தோறும் குளிரிலே வாடிக்கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அரசாங்கம் நம்முடைய அரசன் கொடுத்திருக்கிறார். எனவே எனக்கு சொந்தமானது எனக்கு போதுமானது, என்னை விட யாரெல்லாம் ஏழை வாழைகளாக இருக்கிறாரோ அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று நான் வைத்திருக்கிறேன் என்று சொன்ன பொழுது அப்பொழுதுதான் திருட சொன்னார்களாம், நாங்கள் இதை பொருளை திருடுவதற்காக வந்தோம், நீங்கள் உங்களை பார்த்தால் பெட்ஷீட் கிழிந்த பெட்ஷீட் போர்த்தி கொண்டிருக்கிறீர்கள், அப்படி என்று சொன்னால் அடுத்தவருக்கு போய் சேர வேண்டிய பொருளை நாம் கபலீகரம் செய்யக்கூடாது, எடுக்கக்கூடாது என்கிற பரிசுத்தம் உங்களிடத்தில் இருக்கிற பொழுது எங்களுக்கும் திருடக்கூடாது என்கிற எண்ணம் வந்துவிட்டது. எனவே நாங்கள் செல்கிறோம் என்று சொல்லி மன்னிப்பு கேட்டுவிட்டு சென்றார்கள் என்கிற ஒரு நிகழ்வு ஒன்று நான் படித்தேன். எதற்கு சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், இன்னைக்கும் பார்க்கிறோம், அரசாங்கத்தில் கவர்மெண்ட்ல சைக்கிள் கொடுக்குறான்னு வச்சுங்களேன், ஸ்கூல் சைக்கிள் கொடுக்குறான், அல்லது ஷூ கொடுக்குறான், பேக்கு கொடுக்குறான். அல்லாஹ் அக்பர், ஏன் கொடுக்குறான்னு அவனுக்கும் தெரிகிறது இல்லை, குழந்தைங்க ஏன் வாங்குறாங்கன்னு இவங்களுக்கும் தெரிகிறது இல்லை. கணக்கில் ஸ்கூல்ல ஒரு ஸ்கூல்ல 500 புள்ள 1000 புள்ள அப்படின்னா ஷூ கொடுக்குறான்னு வச்சுங்களேன், அந்த ஷூவை ஒரு புள்ள கூட போடுறதே இல்லை. ஏன்னா அந்த ஷூவை பார்த்தா எடுத்தாவே நாத்தடிக்குது, எடுத்தாவே நாத்தடிக்குது. போடுறதுங்க, போட்டாலும் கூட இந்த டயரு, லாரி டயர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த டயரை கால் மாட்டி நடந்தா அப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்குது. சரி, சைக்கிள் தான் கொடுக்குறானே, அந்த சைக்கிளை வாங்கி ரிப்பேர் பண்ண கொடுத்தா அவன் 1500 ரூபா கேட்குறான். எவ்வளோ கேட்குறான்? சரி பண்ணுறதுக்கு 1500 ரூபா. சரி, சரி பண்ணி வித்தரலான்னு போனா 500 ரூபாய் கேட்குறான் சைக்கிளை. இந்த லட்சணத்திற்கு என்ன காரணம் அப்படின்னா, டெண்டர் எடுக்கக்கூடியவங்க என்ன செய்றாங்க அப்படின்னா, அரசாங்கம் 3000 ரூபாய்க்கு டெண்டர் விடுது அப்படின்னா விடுறவனே அது 1000 ரூபாய் கமிஷன் கேட்பான். இப்படி தரம் குறைஞ்சு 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 பார்த்தா அந்த சைக்கிள் 800 ரூபா மதிப்பு கூட போகாது. எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, தலைமை அப்படி இருந்தால் கீழே தொண்டனை இப்படிதான் இருப்பான், திருடனா தான் இருப்பான். இப்ப தலைவன் நல்லவனாக இருந்து விட்டால் தொண்டன் நிச்சயமாக திருட மாட்டான். இது யதார்த்தமானது. இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலும் அப்படித்தான் இருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு பரிசுத்தமாக இருந்தார்களோ அதனால் சஹாபாக்களும் புடம் போட்ட பரிசுத்தமானவர்களாக வாழ்ந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தலைமைத்துவத்தை எப்படி நாட்ட வேண்டும் என்று நினைத்தார்களோ அப்படி நாட்டினார்கள். ஒவ்வொரு தொண்டர்களையும் தலைவருடைய தகுதியை கொடுத்தார்கள் என்கிற வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு போருக்காக சஹாபாக்களை ஒன்று கூட்டி அவரவருக்கு ஒரு வேலைகளை பங்கிட்டு கொடுக்கிறார்கள். அப்படி கொடுக்கப்பட்ட பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, இந்த போர்ல எனக்கு என்ன வேலை அப்படின்னா, சாப்பாடாக்கிறதுக்கு விறகை பொறுக்கி நான் கொண்டு வருகிறேன் என்று சொல்லி விறகை பொறுக்கக்கூடிய பொறுப்பை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்று சொன்னால், இதுதாங்க தலைமைங்கிறது. தலைமை அப்படின்னா உட்கார்ந்து ஏசியில் உட்கார்ந்துக்கிட்டு உத்தரவு விட்டுக்கிட்டு அப்படி சொகுசா ட்ரெஸ் களையாம மடிக்காம அப்படி போற தலைமை அல்ல. தலைமை என்று சொன்னால் தொண்டன் என்ன வேலை செய்கிறானோ அந்த வேலையில் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணை காமித்தால் மலையிலிருந்து உருண்டு விழுவதற்கெல்லாம் தயாராக இருக்கக்கூடிய அந்த சஹாபாக்களுக்கு மத்தியிலே அவரவருக்கு ஒரு வேலை பங்கிட்டு கொடுத்தார் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அவர்களும் தங்களும் ஒரு பணியெடுத்து அவர் செய்தார்கள் என்கிற பொழுது ஒரு தலைமைத்துவம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு கற்றுத் தருகிறார்கள். அருமையான மக்களே, இந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, வல்லாஹு மூத்தி அனல் காசிம், அல்லாஹ் கொடுக்கிறான், நான் தான் பங்கிட்டு செய்யறேன் அப்படின்னாங்க. அல்லாஹ் கொடுக்கிறான், பங்கு செய்யற வேலை ஏன் வேலை அப்படின்னாங்க. அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையில் நீதத்தை தவறியதே கிடையாது. நீதம்னா என்ன அப்படிங்கிறத கற்றுக் கொடுத்தது ரசூலுல்லாஹ் தான். அந்த நீதமான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தே ஒரு முனாஃபிக் சொன்னா, எழுதில் யா முஹம்மது, முஹம்மது நேர்மையா பங்கு போடுனா. அது யார் அப்படின்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போருக்கு போயிட்டு வராங்க. கனிமத்து பொருள் கிடைக்குது, எதிரிகள் விட்ட பொருள் முஸ்லிம்களுக்கு சொந்தம். யாரெல்லாம் போர்ல கடந்ததுல அவங்களுக்கு கொடுப்பாங்க. அப்படி கனிமத்து பொருள் வருகிற பொழுது ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க அப்படின்னா, சில பேருக்கு 2 பங்கு, சில பேருக்கு ஒரு பங்கு கொடுக்குறாங்க. யாருக்கு 2 பங்கு கொடுத்தாங்க அப்படின்னா, புதுசா இஸ்லாத்துக்கு வந்தாங்க பாருங்க, அவங்களுக்கு 2 பங்கு கொடுத்தாங்க. யார் ஒரு பங்கு கொடுத்தாங்கன்னா, ஏற்கனவே இஸ்லாத்துக்கு வந்து பல போரில் கலந்து அவர்களுக்கு பொருளாதாரம் போதும் என்கிற அளவுக்கு இருக்க அவங்களுக்கு ஒரு பங்கு கொடுத்தாங்க. அதுல துல் ஹுவைசா தமிமி என்று சொல்லக்கூடிய ஒரு முனாஃபிக் அவன் என்ன செய்யறான் அப்படின்னா, ரசூலுல்லாஹ் பங்கு போடுறதை பார்த்துட்டு, எழுதில் யா முஹம்மத், முஹம்மதை பங்கு போட்ட நேர்மையை பங்கு போடு அப்படின்ட்டான். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு கோபம் தாங்கல. நீதத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அந்த நபியை பார்த்து நேர்மையாக பங்கு போடு என்று சொல்கிறாயா? ஏதல்லி யார் ரசூலுல்லாஹ், யார் ரசூலுல்லாஹ், எனக்கு அனுமதி கொடுங்கள், கழுத்தை கொய்கிறேன் என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, விட்டுருங்க, இவன் இருந்தா குழப்பங்கள் தோன்றும் என்று சொன்னார்கள். இந்த துல்ஹுவைசிரா தமீமியிலிருந்து வந்தவன் தான் அப்துல் வஹாப் நஜ்தி என்று சொல்லக்கூடிய கொள்கை கெட்ட வஹாபித்து தலைவர். இன்றைக்கு எந்தெந்த கூட்டங்கள் எல்லாம் அரை வஹாபியாக, முக்கால் வஹாபியாக, முழு வஹாபியாக இருக்கிறார்களோ, இவர்களுக்கெல்லாம் அஸ்திவாரம் யார் அப்படின்னா, துல்ஹுவைசிரா தமீமியில் வந்த அப்துல் வஹாப் நஜ்தி என்கிற இந்த கொள்கை கெட்டவன் தான் இதற்கு தலைமையேற்றவன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து நேர்மையாக பங்கு போடு என்று கேட்கிறான் என்று சொன்னால், இவன் எப்படி நபியை உண்மையாக ஏற்றிருப்பான் என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். இந்த அப்துல் வஹாப் நஜ்தில் வந்தவர்கள் தான் பலரும் இன்றைக்கு கூட்டு துவா கூடாது, மௌலுது ஓதக்கூடாது, ஜியாரத்து கூடாது, நபிமொழி மட்டும் போதும் என்றார்கள். இப்பொழுது குர்ஆன் மட்டும் போதும் என்கிறார்கள். இப்பொழுது எந்த அளவுக்கு என்ன ஆகிவிட்டார் சொன்னால், கடைசி நபி ஒருவர் வருவார் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு கொள்கை குழப்பங்கள் அதிகமாகி இஸ்லாத்தை விட்டு வெளியே போகக்கூடிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால், அருமையான மக்களே, நாம் அரை வஹாபியும் விளங்க வேண்டும், முக்கால் வஹாபியும் விளங்க வேண்டும், முழு வஹாபியும் விளங்க வேண்டும் சொன்னால் மார்க்கத்தை நாம் முழுமையான முறையில் தெரிய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நல்ல மனிதர்களாக, நல்ல தலைவர்களாக, குடும்பத்திற்காக நல்ல வழிகாட்டிகளாக நாம் வாழ வேண்டும். அப்படிப்பட்ட நன்மக்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.